The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். நாடாளுமன்றத்துல வக்ஃப் மசோதா விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட போகுது. ரொம்பவும் முக்கியமான, ரொம்பவும் தீவிரமான ஒரு மசோதா. இந்த மசோதா நிறைவேறதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. குறிப்பா அரசியல் கூட்டணி சார்ந்த மிக முக்கியமான தொடர்பு இந்த மசோதா மீது இருக்கு. அது என்னன்றதுதான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். வக்ஃப் மசோதா. இதுக்கு முன்னாடி வக்ஃப் அப்படின்றது என்னன்றத கொஞ்சம் சுருக்கமா பார்க்க வேண்டியதா இருக்கு. இஸ்லாமிய மதத்தை பொறுத்த வரைக்கும் நன்கொடை வழங்குறது தான் வக்ஃப் அப்படின்னு அழைப்பாங்க. அதாவது இப்ப நான் ஒரு இஸ்லாமியனா இருக்கும் பட்சத்துல நான் இரண்டு வகைகள்ல என்னுடைய சொத்துக்களை நன்கொடையா வழங்க முடியும். அந்த சொத்துக்களை நான் வழங்குறது இஸ்லாமிய மதத்தின் நன்மைக்காகவும் இஸ்லாமியர்களுடைய நன்மைக்காகவும் தான். இதுல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டு வகையில நான் நன்கொடை வழங்க முடியும். அதுல முதல் வகை அல்லாவின் பெயரால கொடுக்கக்கூடிய நன்கொடை. இரண்டாவது நன்கொடையை அந்த தர்காவுக்கோ இல்லை அதை நிர்வகிக்கக்கூடியவங்களுக்கோ வழங்கிட்டு அந்த சொத்துகள் சரியா செயல்படுதா அப்படின்றத வாரிசுகள், அதாவது யாரு நன்கொடை வழங்குறாங்களோ அவங்களுடைய வாரிசுகள் கண்காணிக்க முடியும். இதுதான் இரண்டு வகையில இருக்கக்கூடிய விஷயம். இந்த வக்ஃப் சொத்துக்கள் எல்லாத்தையும் நிர்வகிக்கக்கூடியது இது எல்லாத்துக்காக தான் ஏற்கனவே waqf board அப்படின்றதுக்கும் அதுக்கு எலெக்ஷன்ஸ் எல்லாம் நடக்கும். நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய அமைப்பா தான் இந்த வக்ஃப் அமைப்பு அப்படின்றது செயல்பட்டு வருது. இதுக்காக ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வக்ஃப் சட்டம் அப்படின்றது செயல்பாட்டுல இருக்கு. இந்த சட்டத்துலதான் திருத்தத்தை கொண்டு வரணும் அப்படின்னு மத்திய பாஜக அரசு முடிவெடுத்து அதுக்கான நடைமுறைகள்ல இறங்குனாங்க. நான் ஏற்கனவே குறிப்பிட்டல, இரண்டு வகையான நன்கொடை வழங்குவாங்க. இரண்டாவது வகையில உரிமை கோருவாங்க. அதாவது வாரிசுகள் அதுல என்ன மாதிரியான நடைமுறைகள்லாம் இருக்கு அப்படின்றத மேற்பார்வையிடுறதுக்கான உரிமை கோருவாங்க அப்படின்னு அந்த நடைமுறைகள்ல தான் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த சட்ட திருத்த மசோதாவை மத்திய பாஜக அரசு கொண்டு வந்திருக்காங்க. இந்த மசோதாவுக்கு மத்திய அரசு வச்சிருக்கக்கூடிய பெயர் ஒருங்கிணைந்த வக்ஃபு மேலாண்மை அதிகாரம் அளித்தல் திறன் மற்றும் மேம்பாடு அப்படின்ற பெயர்ல தான் இதை அழைக்கிறாங்க. இந்த மசோதாவின் வாயிலா மாவட்ட கலெக்டர்களுக்கு நிறைய அதிகாரம் அப்படின்றது வக்ஃபு சொத்துக்கள் மேல கொடுக்கப்படும். அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த வக்ஃபு சம்பந்தமான சொத்துக்களை அதோடைய குழுவினர் எல்லாம் நிர்வகிச்சுட்டு வந்த சூழல்ல அது சரியா செயல்பாட்டுல இருக்கா அப்படின்றதுக்கான விஷயங்கள் எல்லாம் அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் நேரடியா கவனம் செலுத்துவாங்க அப்படின்ற உரிமை அப்படின்றது கலெக்டர்களுக்கு கொடுக்கப்படுது. ரெண்டாவது, இந்த மேலாண்மை குழு இருக்காங்கல்ல, இதுக்காக புதுசா ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவுல இரண்டு இஸ்லாமியர்கள் அல்லாதவரையும் சேர்க்கணும் அப்படின்றதுக்கான வழிவகையும் இந்த புதிய மசோதா அப்படின்றது கொண்டு வருது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த வக்ஃபு மசோதாவில இருக்கிறதுனால கடுமையான எதிர்ப்புகள் அப்படின்றது ஆரம்பத்திலேயே பதிவு செய்யப்பட்டது.
மத்திய பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் இந்த வக்ஃபு சொத்துகள் அப்படின்றது நிறைய தனிநபர்களால சூறையாடப்படுது, அது தவறான வழிகள்ல கையாளப்படுது, அது யாருக்கு சென்று சேரணுமோ அது சென்று சேர்றது இல்ல, மாஃபியா கும்பல் மாதிரி இவங்க செயல்படுறாங்க, அதை சரி செய்யணும். குறிப்பா இஸ்லாமிய பெண்களுக்கு இந்த விவகாரங்கள்ல நிறைய அதிகாரங்களை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மசோதாவை கொண்டு வரோம் அப்படின்றது மத்திய அரசு சொல்லக்கூடிய வாதம். அதே நேரத்துல எதிர்கட்சிகள் சொல்லக்கூடியது, மதம் சார்ந்த விஷயங்கள்ல இப்படியான சட்டங்களை கொண்டு வருவதற்கு அரசுகளுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, அதனால இது ஒரு குறிப்பிட்ட மதத்தினரை தங்களது அரசியல் நடவடிக்கைகளுக்காக பழிவாங்கும் நடவடிக்கையாக தான் இதை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதிலும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான இத்தகைய விஷயங்களை செய்யறதன் மூலியமா ஒருங்கிணைஞ்ச வாக்கு வங்கியை உருவாக்குவதற்கான ஒரு திட்டம் தான் பாஜகவுடைய இந்த திட்டம் அப்படின்றது எதிர்கட்சிகளுடைய விமர்சனம். இப்படி இரண்டு தரப்பும் விமர்சனங்கள் வச்சுட்டு இருந்த நிலையில பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்க்காத ஒரு விஷயம், அவங்க கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகளே இந்த மசோதாவில் இருக்கக்கூடிய சில அம்சங்களை சுட்டிக்காட்டி எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இதனை அடுத்துதான் பாஜகவுடைய மூத்த தலைவரான ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு இந்த மசோதா அனுப்பி வைக்கப்பட்டது. அதாவது மசோதாவில எதெல்லாம் சரியா இருக்கு, எதெல்லாம் தவறா இருக்கு அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த குழு ஆய்வு செஞ்சு அவங்க ஒரு அறிக்கை சமர்ப்பிப்பாங்க. இந்த குழுவுல தமிழ்நாட்டில இருந்து ஆராசா மாதிரியான மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் இடம்பெற்றிருந்தாங்க. இந்த குழு நடவடிக்கைகளே ஆரம்பத்திலிருந்தே விமர்சனத்துக்குள்ளானது. குறிப்பா ஜெகதாம்பிகா பால் எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய எந்த ஒரு திருத்தத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில இல்ல, முற்றிலும் விதிமுறைகளுக்கு எதிராக அவர் செயல்பட்டிருக்கிறாரு. இந்த கூட்டுக்குழுவுடைய அறிக்கையை அவர் நாடாளுமன்றத்துல தாக்கல் செஞ்சாலும் நாங்க கடுமையா எதிர்ப்பு தெரிவிப்போம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஏன் இந்த கூட்டுக்குழு நடவடிக்கைகளுக்கு எதிராகவே நாங்கள் நீதிமன்றத்திற்கு கூட போவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுல இருந்தாங்க. இவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான அந்த குழு திட்டமிட்டபடி அறிக்கையை தயாரிச்சு நாடாளுமன்றத்திலும் தாக்கல் செஞ்சு அதை அரசும் ஏற்றுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல தான் இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு மக்களவையில இந்த மசோதா, அதாவது இந்த வக்ஃபு திருத்த மசோதா விவாதத்துக்காக அறிமுகப்படுத்தப்பட இருக்கு. நீங்க இந்த வீடியோவை ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு பாத்துக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு நாள் தான் இந்த மசோதாவை இப்படி நாங்க நாடாளுமன்றத்துல கொண்டு வரோம் அப்படின்ற அறிவிப்பு வெளியானுச்சு. உடனடியா பாரதிய ஜனதா கட்சி அவங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு த்ரீ லைன் விப் அப்படின்னுவாங்க. அதாவது கொறடா பிறப்பிக்கக்கூடிய உத்தரவுகளுக்கு கீழே மூன்று கோடுகள் வரையப்பட்டிருந்தது அப்படின்னா அதை த்ரீ லைன் விப் அப்படின்னுவாங்க. அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுச்சுன்னா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த விதமான ஆப்சன்ட்டும் இல்லாம கண்டிப்பா அவை நடவடிக்கைகள்ல பங்கேற்கணும் அப்படின்றதான் சொல்லுவாங்க. எதிர்கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவங்க அவங்களுடைய கட்சி உறுப்பினர்களுக்கு கொறடா உத்தரவை இப்படியான த்ரீ லைன் விப்பா தான் கொடுத்திருக்கிறாங்க.
ஏன் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இந்த மசோதாவை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றத்துல இயற்றுறதுல மக்களவையில ரொம்ப சுலபமான விஷயம். இந்த மசோதா எட்டு மணி நேரம் மக்களவையில விவாதத்திற்காக பட்டியலிடப்பட்டிருக்கு. எல்லா கட்சிகளை சேர்ந்தவங்களும் பண்ணுவாங்க. மக்களவையை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மைக்கு இருநூத்தி எழுபத்தி இரண்டு இடங்கள் தேவை. அதாவது மசோதாவை நிறைவேற்றணும்னா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள் தேவை. அதே நேரத்துல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, அதாவது பாரதிய ஜனதா கட்சி, ஜேடியு, டிடிபி இந்த மாதிரியான அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்த்து இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று இடங்கள் இருக்குது அவங்க கிட்ட. எதிர்கட்சி வரிசையில இந்தியா கூட்டணிக்கு இருநூத்தி ஐம்பது இடங்கள் மட்டும்தான் இருக்கு. சோ மக்களவையில சுலபமா இந்த மசோதா நிறைவேறிடும். இதுலயும் அதுக்கு முன்னாடி ஒரு சவால் இருந்தது. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவுடைய தெலுங்கு தேசம் கட்சி இந்த மசோதாவுக்கு ஆதரவு அளிப்பாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு ஆசிலேஷன் இருந்த சூழல்ல அவங்க கடைசி நேரத்துல நாங்க ஆதரவு அளிக்கிறோம் அப்படின்றத வெளிப்படையா அறிவிச்சிட்டாங்க. அதனால நிம்மதி பெருமூச்சு அப்படின்றது மத்திய பாஜக சர்க்காருக்கு ஏற்பட்டது. ஆனா உண்மையான அக்னி பரீட்சை ராஜ்யசபால தான் காத்துட்டு இருக்கு. ஏன்னா ராஜ்யசபா, அதாவது மாநிலங்களவையை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மைக்கு நூத்தி பத்தொன்பது இடங்கள் தேவை. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நூத்தி இருபத்தி இரண்டு இடங்கள் இருக்கு. அதே நேரத்துல இந்தியா கூட்டணிக்கு நூத்தி பதினாறு இடங்கள் இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அவங்களுடைய மொத்த எண்ணிக்கையில நான்கு பேர் ஆப்சென்ட் ஆனாங்கனாலும் குறைஞ்சாங்கனாலும் மாநிலங்களவையில இந்த மசோதா தோற்கடிக்கப்பட்டுரும். அது மிகப்பெரிய எம்பாரஸ்மெண்டான ஒரு சூழலை அரசுக்கு ஏற்படுத்திடும். கிட்டத்தட்ட அரசுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அந்த நிலைமை மிகப்பெரிய தீவிரமா வெடிச்சிரும். அதனால மாநிலங்களவையில கட்சிகள் என்ன செய்ய போறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ், பிஜு ஜனதா தளம் மாதிரியான எந்த கூட்டணியிலும் சேராத கட்சிகள் என்ன நிலைப்பாட்டை எடுக்க போறாங்க அப்படின்றது ரொம்பவும் முக்கியமா உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயமா மாறி இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய மசோதா, பெரும் எதிர்ப்புகளையும் ஆதரவையும் கொண்ட ஒரு மசோதா வரக்கூடிய இந்த சூழல்ல கட்சிகள் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு அடுத்தடுத்து இந்திய அரசியல் காலம் எப்படி செல்லும் அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய வகையில இந்த மசோதா இருக்க போகுது அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. சரி, வீடியோவோட ஆரம்பத்துல நான் சொல்லியிருந்தேன்ல, தமிழ்நாட்டுக்கும் இந்த மசோதாவுக்கும் தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழலுக்கும் ஒரு விதமான தொடர்பு இருக்கு அப்படின்னு. அது என்ன அப்படின்னா, இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரியும், அதிமுக பாஜக கூட்டணி சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. அதிமுகவுடைய தலைவர்கள் தொடர்ந்து டெல்லிக்கு வந்து அமித்ஷா மாதிரியான மூத்த தலைவர்களை பார்த்து பேச்சுவார்த்தை அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய விஷயங்கள் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதுல தமிழ்நாட்டில இருந்து பாமகவுடைய அன்புமணி ராமதாசும் தமிழ் மாநில காங்கிரசுடைய ஜி கே வாசனும் பாஜகவுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க. இந்த மசோதா மீதும் அவங்க ஆதரவு தான் மாநிலங்களவையில தெரிவிப்பாங்க அப்படின்னு நமக்கு தகவல்கள் தெரிவிக்குது. அதே நேரத்துல அதிமுகவில இருந்து நான்கு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. N Chandrasekaran, C V Shanmugam, Thambidurai, Dharmar.
இதுல தர்மர் ஓபிஎஸ் உடைய ஆதரவாளரா இருந்தாலும் கூட அவரு இந்த மசோதாவுக்கு ஆதரவளிப்பார்னு எதிர்பார்க்கப்படுது. மற்ற மூன்று பேர் நேரடியா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தான், மாநிலங்களவை உறுப்பினர்களாக தான் அறியப்படுறாங்க. அதனால இந்த மூன்று பேர் இந்த மசோதா மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? ஒண்ணு, அவங்க ஆதரவு தெரிவிக்கணும். ஆதரவு தெரிவிச்சாங்க அப்படின்னா பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாயிருச்சு அப்படின்றத நம்மளால உறுதியா எடுத்துக்க முடியும். ரெண்டாவது, வாக் அவுட் பண்ணுவாங்க. அதாவது வாக்கெடுப்பு நடக்கும் பொழுது அவையிலிருந்து வெளியேறிடுவாங்க. அப்படி வெளியேறது கிட்டத்தட்ட அந்த மசோதாவுக்கு மறைமுக ஆதரவு தெரிவிக்கிறது தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. ஒருவேளை அப்படியான மறைமுக ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னாலும் கூட்டணி உறுதியாகிவிடும் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை எதிர்ப்பு பதிவு செஞ்சு எதிர்த்து வாக்களிக்கிறாங்க அப்படின்னா சிக்கல் நீடிக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இதுல இஸ்லாமியர்கள் வாக்கு அப்படின்றது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கன்சாலிடேட் ஓட் பேங்க்னு பார்க்கப்படும். இவங்க இந்த மாதிரியான நிலைப்பாட்டை, அதாவது இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வக்ஃபு மசோதா மீது ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை அதிமுக மாநிலங்களவையில எடுக்கிறாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதிமுக உறுப்பினர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க, அவங்களுடைய வாக்கை அவங்க எப்படி பயன்படுத்த போறாங்க அப்படின்றது தமிழ்நாடு அரசியல் கூட்டணி கணக்கீடுகளுக்கான மிக முக்கியமான ஒரு அம்சமா பார்க்க வேண்டியதா இருக்கு. முதல்ல மக்களவையில விவாதம் நடக்கும், அதுக்கப்புறம் தான் மாநிலங்களவைக்கு போகும். ஏன் மக் மக்களவையில ஃபர்ஸ்ட் எடுக்கிறாங்கன்னா அப்கோர்ஸ் அதுதான் மரபும் கூட. ரெண்டாவது, மூணாம் தேதியிலிருந்து பிரதமர் நரேந்திர மோடி வெளிநாடு சுற்றுப்பயணங்களுக்கு போறாரு. அதனால அவரு வெளிநாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி மக்களவையில இந்த மசோதாவை நிறைவேற்றிடணும் அப்படின்ற ஒரு முனைப்பும் பாரதிய ஜனதா கட்சியினருக்கு இருக்கு. திரும்ப அவர் வரும் பொழுது இந்த மசோதா மாநிலங்களவையில நிறைவேறி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரியா அவர் வரக்கூடிய நேரத்துல அதிமுக எடுக்கக்கூடிய நிலைப்பாடு, பிரதமர் நரேந்திர மோடியுடன் அதிமுக தலைவர்களுடனான சந்திப்பு, இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டுக்கு மிக முக்கியமான கூட்டணி சார்ந்த ஒரு செய்தியை இந்த மசோதா வழங்க போகுது அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? எஸ், டெல்லியோட தேர்தல் களம், டெல்லியோடைய அரசியல் களம் இப்படிதான் இப்ப மாறி இருக்கு. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை நம்ம சேனல்ல தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நம்ம பார்க்கலாம். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. அதிமுகவுடைய இந்த கூட்டணி சம்பந்தமான விஷயங்கள், அவங்க என்ன மாதிரியான நிலைப்பாட்டை எடுக்க போறாங்க அப்படின்றத பத்தின கருத்துக்கள் உங்களுக்கு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லக்கூடிய விஷயங்களை வச்சுதான் நான் என்ன மாதிரியான செயல்பாடுகள்ல என்னென்ன மாதிரியான வீடியோக்கள் எல்லாம் எடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு ஐடியா எனக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில மட்டும்தான் இந்த சேனல் அப்படின்றது ரன் ஆகிட்டு இருக்கு. அதனால நிறைய பேருக்கு நம்மளுடைய வீடியோஸை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தருங்க. உங்க ஆதரவினால மட்டும்தான் இந்த சேனல் ரன் ஆயிட்டு இருக்கு அப்படின்றத மீண்டும் ஒரு முறை சொல்றதுல எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. உங்களுடைய ஆதரவை இன்னும் அதிக அளவில் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். நன்றி.